அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. ஜப்பானில் மகா நிலநடுக்கம், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. ஜப்பானில் தெற்கு கடலோர பகுதியில் மகா நிலநடுக்கம் ஏற்படும் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். அந்த நாட்டின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள கியூஷு தீவின் கடலோர பகுதியில் வியாழக்கிழமை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரெக்டர் அளவுகோலில் 7.1 அலகுகளாக பதிவான அந்த நிலநடுக்கம் சுமார் 30 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ள அழுத்த மண்டலம் ஜப்பானில் பசிபிக் கடலோர பகுதிகள் முழுவதும் பரந்துள்ளது. ஏற்கனவே பேரழிவை ஏற்படுத்திய பல நிலநடுக்கங்கள் இந்த மண்டலத்திலிருந்துதான் தோன்றின. வியாழக்கிழமை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பான் வானிலை ஆய்வு மைய விஞ்ஞானிகள் அவசரமாக கூடி அந்த நிலநடுக்கம் குறித்தும் வரும் காலத்தில் அது தொடருமா என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சுமார் ஒரு வாரத்துக்குள் மகா நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதாகவும் அதுவரை பொதுமக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். மகா நிலநடுக்கம் தொடர்பாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் முதல் முறையாக விடுத்துள்ள எச்சரிக்கை இது. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து தனது வெளிநாட்டு பயண திட்டத்தை பிரதமர் புமியோ கிஷிடா ரத்து செய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புவித் தகடுகள் ஒன்றுடன் ஒன்று உராயும் நெருப்பு வளையம் என்றழைக்கப்படும் பகுதியில் ஜப்பான் அமைந்துள்ளதால் அங்கு அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன.